A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ஒரு ஆண் இல்ல ஆவாத ஒரு ஆண், ஒரு திருமணமான பெண் விருப்பப்பட்டா யாரோட வேணாலும் டான்ஸ் பண்ணிக்கலாம், யாரோட வேணாலும் டான்ஸ் பண்ணிக்கலாம், யாரோட வேணாலும் டான்ஸ் பண்ணிக்கலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் உள்ள கரியாலூர் காவல் நிலையத்தில் பணியில் உள்ள முதல்நிலை காவலர் யுவராஜ் காவலர் குடியிருப்பில் அரை நிர்வாணமாக நின்று கொண்டு ஆபாச செய்கை செய்தபடி பெண்கள் மற்றும் பள்ளி மாணவிகளை பார்த்து ஆபாசமாக பேசியதாக வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது.
ஒரு ஆண் இல்ல ஆவாத ஒரு ஆண், ஒரு திருமணமான பெண் விருப்பப்பட்டா யாரோட வேணாலும் டான்ஸ் பண்ணிக்கலாம், யாரோட வேணாலும் டான்ஸ் பண்ணிக்கலாம், யாரோட வேணாலும் டான்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆண் இல்ல ஆவாத ஒரு ஆண் ஒரு.
இந்த நிலையில் காவலர் யுவராஜை ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளார்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.